ஏண்டா வீட்டுல நோட்டம் பார்த்துட்டியா? ஆள் யாரும் இல்ல இல்ல?
இல்லண்ணே, நான் சுத்தி சுத்தி நோட்ட பார்த்தேன், யாருமே இல்ல.
போன ட்ரிப் மாதிரி அடி வாங்க விட்டுற கூடாதுடா.
அதெல்லாம் பாத்துக்கலாண்ணே.
ஏண்டா என்னடா முகமுடி எல்லாம் கட்டிட்ட?
என்னண்ணே நீங்க வயசானவங்க, நான் வாலிப வயசு, அதான் பிடிவிடக்கூடாதுல்ல.
ஆ.
என்னண்ணே ஒரு மாதிரியாவே நடக்கிறீங்க?
ஏண்டா ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகும்போது நம்ம பாடி லாங்குவேஜே மாத்திக்கணும்டா.
ஓஹோ.
ஆமா.
என்னண்ணே என்ன ஒரு மாதிரியாவே பாக்குறீங்க?
நீ என்னடா திருட வந்தியா இல்ல பொண்ணு வாக்க வந்தியாடா? வெள்ளையும் சொல்லையுமா வந்திருக்கிற? யாராச்சும் பிடிச்சு இழுத்துட்டா என்னடா செய்வ?
அதெல்லாம் அவுத்து போட்டு ஓடிடலாண்ணே.
அசிங்கமா இருக்காது?
அதுக்கெல்லாம் சேஃப்டியா தான் வந்திருக்கேன்.
ஏய் என்னடா பண்ற?
யாழ் யாராச்சும் இருக்காங்களான்னு மறைஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏண்டா இம்புட்டு இடத்துல இந்த கம்பி தான் கிடைச்சா மறைஞ்சு பாக்குறதுக்கு?
அதெல்லாம் ஒரு ட்ரைனிங்னே.